ஆடிப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். நாங்கள் வாக்கு வாங்கி நாங்கள் எம்எல்ஏ எம்பி ஆகிறதுக்காக கிடையாது. நாம் தமிழர் கட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யானை சீமானனுடைய காணொலிலாம் கேட்டிருக்கீங்களா? உங்கள் மக்கள்கிட்ட சொல்லுங்க, அப்பா அம்மா செஞ்ச தவறு நம்ம இன்னைக்கு கஷ்டப்படுறோம், நாம செய்கிற தவறு நம்ம பிள்ளைகளை கஷ்டப்படுத்துவாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு என்ன வசதி, மருத்துவம் என்ன வசதி, இந்த சாலை வசதி. ஒரு அவசரத்துக்கு நான் போகணும்னு நினைச்சேன், இங்கே உங்கள் ஊருக்கு வர்றதுக்கே நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம். தினந்தோறும் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க. இங்கேருந்து போய் காலேஜில் படிக்கிறானுங்க, கஷ்டப்பட்டு போய் படிக்கிறானுங்க, படித்து வேலை கொடுத்துருவான் ஈஸியாக. அவனுக்கே வேலை இல்லாதப்போ அவன் பிள்ளைக்கு எப்படி வேலை கிடைக்கும்? இது வந்து சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற விஷயம் இல்லை. அரசியல் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டம். அது வாக்குங்கிறது மிகப்பெரிய வலிமையானது. அதை உங்க இந்த மக்களை மலை கிராமத்துக்கு கிட்டத்தட்ட பல தலைமுறை இந்த மக்கள் இப்படியே தான் நிலைமையில இருக்காங்க. பல தலைமுறையா இருக்கீங்கல்ல. இந்த மொத்த சொசைட்டி மொத்த சமுதாயத்தை தாண்டி தனியாக ஒதுக்கப்பட்ட சமுதாயம் தான் நீங்க இருக்கீங்க. நீங்க இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் நீங்க தான். வந்தவன் போனவன்லாம் ஆண்டுட்டு போறான், வசதியா கோடி கோடியா கொள்ளடிச்சுட்டு போறான். உங்களுக்கு சாலை வசதி கட்டி கொடுத்தாச்சு, வீடு செஞ்சு கொடுத்தாச்சு, மருத்துவம் செஞ்சு கொடுத்தாச்சு, பள்ளி கல்வி வசதி செஞ்சு கொடுத்தாச்சு. கணக்கு எழுதிட்டான், எழுதி கோடி கோடியா கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான். ஆனா உங்களுக்கு எல்லாமே நிறைவேறிச்சா? நிறைவேறல. மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதம்மா இது எல்லாம் மக்கள், ஏன்னா இந்த அறியாமையே பயன்படுத்தி அவன் திருடிட்டு போறான். ஒரு 1000 ரூபா நான் கொடுத்துட்டு உங்க வீட்டுல உள்ள பொருளை நான் திருடிட்டு போறேன்னு சொன்னா நீங்க கேட்டுக்குவீங்களா? சீரியஸா கேட்கிறேன். அதுதான் நம்ம இப்ப நிலைமை. 1000 ரூபாய் கொடுத்து நம்ம ஊரை கொள்ளடிச்சுட்டு போறான். 1000 ரூபாய் கொடுத்து உங்களுக்கு ஓட்டை வாங்கிட்டு அப்படித்தான் நடக்குது. எதிர்காலத்தை எதிர்நோக்கி இருக்காங்க. அதுக்காக ஒரு வாக்கு நீங்க மட்டும் போட்டா மட்டும் போதாது, இந்த மக்களை எல்லாத்துக்கும் புரிய வைங்க. புரிய வச்சு வாக்கு
அந்த அதுக்கு அந்த பக்கம் தானே ஒரு லேடிஸ் அடிச்சது டாக்டரை. ஏன்னா அதுக்கு அந்த பக்கம் தானே ஒரு லேடிஸ் அடிச்சது.
ஒரு வாய்ப்பை கொடுங்க.
ஆ
மறுபடியும் நீங்க மீண்டும் மீண்டும் மாற்றி மாற்றி அவங்களுக்கே வாக்கு செலுத்தலாம் எந்த நியாயமும் இல்லை.
அதுதாங்க.
நாட்டுடைய நிலைமை என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
ஆ
இந்த வந்து உங்க ஊருக்கு எங்களால் வர முடியல.
சரி.
தினந்தோறும் நீங்க எப்படி போறீங்கன்னு தெரியல.
எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணால் வண்டி தான் போகிறேன்.
அதுதான் பிரச்சனை. உங்க வாழ்க்கைய தீர்மானிக்கிறது இந்த அரசியல் தான்.
ஆ ஆ அதுதாங்க.
உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, இந்த
ம் ம் ம்
இவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது இந்த அரசியல் தான்.
சரி.
நீங்க மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு செய்தி.
வேலைக்கு போயிட்டு இங்கே தான் இருக்கீங்களா? சொந்த ஊர்? ஆ சரி, நண்பர்களுக்கு கொடுங்க. ம், போட சொல்லுங்க. ஐயா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? முன்னாடி வந்து விவசாய கட்சி, விவசாய சின்னம் தெரியுங்களா? முன்னாடி கரும்பு விவசாய சின்னம், அதில் இருந்தாங்க. இப்போ சின்னத்தை வந்து பறிச்சுட்டாங்க எங்களோடது. மறுபடியும் புதுசாக ஒரு சின்னம் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், மைக்கு.
திரும்ப நாங்க முதல்ல ஒரு 6 வருஷமா அந்த சின்னத்துல இருந்தோம். இப்போ மாத்தி கொடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் நாங்க முதல்ல இருந்து போனோம். நீங்க பல திராவிட கட்சிக்கு போட்டிருப்பீங்க, உதயசூரியனுக்கு, ரெட்டலைக்கு, காங்கிரஸ்க்கு, பிஜேபிக்கு போட்டிருப்பீங்க. நீங்க ஒரு தடவை மாத்தி போடுங்க. ஒரு நாள் வர்றதுக்கே என்னால வர முடியல, இந்த ரோடு அவ்வளவு மோசமா இருக்கு. எப்படி நீங்க டெய்லி வர்றீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க ஒரு தடவை மாத்தி போடுங்க, அவங்களுக்கு அப்பதான் பயம் வரும். ஆளுங்கட்சிகளுக்கு அப்பதான் பயம் வரும். ஆளுங்கட்சி ஆண்ட கட்சிக்கு.
ಕಬ್ಬು சின்ன வச்சಲ್ಲ, ಅದು மாத்தி இது ಬಂದ್ಬಿಡ್ತೀವಿ. இந்த கப்பு சின்ன.
கரும்பு விவசாய சின்னத்துக்கு பதிலா முதல்ல கரும்பு விவசாய சின்னம் இருந்துச்சு, இப்ப இது மாறிடுச்சு. ஒரு தடவை மாத்தி போடுங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்க ஐயா.
சாமி, நான் ஈசன் கூட்டிட்டு வரேன்.
நம்மாளு சரிங்களா? புரியுதுங்களா? எதிரியா இருந்தாலும் வாங்கன்னு தான் முதல்ல. நம்ம வீடு தேடி யாரு வந்தாலும் வாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையா இருந்தா அது வேற.
ஒரு திருப்தி செஞ்சோம். ஆனா அன்னைக்கு வந்தப்ப எப்படி இருந்தீங்களோ அப்படியே தான் இருக்கு. ஏன் மாறி மறுபடியும் மறுபடியும் நீங்க அவங்களுக்கே ஓட்டு போடுறதுதான் இப்ப பிரச்சனைங்க. உங்க பிள்ளை இருந்தா படிக்கிறாங்க, அந்த கிராமத்துல காலேஜ் பசங்க படிக்கிறாங்க இல்ல, ஒரு 2 பேர் காலேஜ் போயிட்டு வராங்க, டெய்லி போயிட்டு வரான். 80 ரூபா டெய்லி இந்த ஜீப்புக்கு செலவு பண்ணி போறான்.
ஒரு நாளைக்கு
80 ரூபா ஏன் கொடு? இந்த மலை கிராமங்களை யாருக்காவது ஒரு ஆளுக்கு அரசாங்க உத்தியோகம் இருக்கா? ஏன் கொடுக்கல? நீங்க மேம்பட்டுறக்கூடாது, வளர்ச்சி அடைந்துடக்கூடாது. வளர்ச்சி அடைஞ்சிட்டா நான் கொடுக்குற 500 1000த்துக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க. அப்ப நீங்க கொடுக்குற 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடணும்.
அக்கா வணக்கம் அக்கா. இந்த கிராமத்தில் இப்போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு எதை தீர்வு காணணும்? நீங்கள் தினந்தோறும்.